வணக்கம், நான் அருண்குமார் தேர்ச்சீஸ். இன்றைய செய்திகள். சோதனை என்ற பெயரில் ஆண்டுதோறும் ஆய்வகங்களில் பலியாகும் 100 மில்லியன் விலங்கினங்கள். உயிரினம் மேம்பாட்டு ஆர்வலர் வேதனை. பல்வேறு அதிசயங்கள் தன்னகத்தே கொண்ட இந்த பூமியானது மனித குலத்திற்கு மட்டுமே சொந்தமானது அல்ல. ஈ, எறும்பு, பறவைகள், விலங்குகள் என்ற அனைத்து உயிரினங்களுக்கும் பொதுவானது. ஆனால் மனிதர்கள் ஆதிக்கம் பூமி பரப்பும் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகின்றன. தாவரங்கள், இயற்கை வளங்கள், அரிய உயிரினங்கள் நாள்தோறும் அழிக்கப்படுகின்றன. விலங்குகளை வேட்டையாடுவதுடன் தொடர்கதையாக அரங்கேற்றிக் கொண்டே இருக்கின்றது. இது ஒரு புறம் இருக்க, மருத்துவ ஆராய்ச்சிக்கு விலங்குகளையும் அதிக அளவில் பயன்படுத்துகின்றன. குறிப்பாக உலகின் பெரும்பாலான மருத்துவ கூட்டங்களில் விலங்குகள் பாதுகாக்க பயன்படுத்தப்படுகின்றன. அப்பொழுது மனிதர்கள் மட்டுமே அவர்கள் பயன்படுத்துவதும் இயந்திர கருவிகளாக விலங்குகள் வன்முறை மற்றும் துன்புறுத்துதலுக்கு ஆளாகின்றன. இந்த சித்திரவதைக்கு தடுக்க முறையின் தேசிய உடற்கூராய்வு எதிர்ப்பு சங்கம் முன்னெடுப்புகளை தொடங்கியது. இதன் எதிரொலியாக 1979ஆம் ஆண்டு முதல் ஏப்ரல் 24ஆம் தேதி இன்று உலக ஆய்வு விலங்குகள் தினமாக அனுசரிக்கப்படுகின்றது. இந்த நாளையொட்டி வாரம் முழுவதும் உலக ஆய்வு விலங்குகளுக்கான வாரமாக கொண்டாடப்பட்டு வருகின்றன. இது குறித்து விலங்குகள் பாதுகாக்க சேவை அமைப்புகள் நிர்வாகிகள் கூறியதாவது: எலிகள், முயல்கள், கினி பன்றிகள், நாய்கள், பூனைகள் உள்ளிட்ட பல்வேறு விலங்கினங்கள் அறிவியல் ஆராய்ச்சி மற்றும் சோதனைகளுக்கு பயன்படுத்தப்படுகின்றன. மருத்துவ பொருட்கள், அழகு சாதன பொருட்கள், விவசாயி, நச்சியல், உயிரியல், மருத்துவ ஆராய்ச்சி உள்ளிட்ட பல்வேறு சோதனைகளுக்கும் அது சார்ந்த கண்டுபிடிப்புகளுக்கும் விலங்குகள் பயன்படுத்தப்படுகின்றன. உதாரணமாக அமெரிக்காவில் விட்டார் என்னும் அரிய வகை எலியானது இருதய நோய்க்கு சிதைவு நோய், முதுமை, வளர்ச்சிதை மாற்ற கோளாறுகள், புற்றுநோயில் உடலில் போன்ற ஆராய்ச்சிகளில் அதிக அளவில் பயன்படுத்தப்படுகின்றது. சிவப்பு கண்கள் மற்றும் வெள்ளை ரோமன்கள் கொண்ட சுவில் அல்பினோ எலிகள் நீரிழிவு நோய்கள், தொற்று நோய்கள், நரம்பியல் பாதிப்புகள் போன்றவற்றிற்கான தீர்வுகள் காணும் ஆய்வுக்காக தொடர்பாக பயன்படுத்தப்பட்டு வருகின்றன. நியூசிலாந்தில் வெள்ளை முயல் பணிவு மற்றும் நல்ல ஆரோக்கியம் கொண்டவை. இதன் காரணமாக ஆய்வக சோதனைகளுக்கு இது பொதுவான தேர்வாக உள்ள நோய்களுக்கும் மருத்துவர்களுக்கும் மனிதர்கள் போலவே செயல்படுத்துவதன் இதன் தனிச்சிறப்பு. இதனால் இந்த வகை முயல்கள் உலக அளவில் பொதுத் தேர்வாக உள்ளது. நீர்க்கழிவு, டிப்தீரியா, கஷாய நோய், புற்றுநோய், இதய நோய்க்கான சோதனை மற்றும் மருத்துவங்களை உருவாக்கி நியூசிலாந்தில் முயல்களை அதிக அளவில் பயன்படுத்தப்படுகின்றன. இது மட்டுமன்றி தோல் கிரீம்கள், அழகு சாதன பொருட்கள், சிறப்பு உணவுப் பொருட்களுக்கான சேர்க்கைக்கும் இந்த முயல்களே பிரதானமாக உள்ளது. இந்த வகையில் உலக அளவில் நாடுகள் அனைத்து பல்வேறு விலங்கினங்களை தங்களது மருத்துவ ஆய்வுகளில் சோதனைக்கு பயன்படுத்தி வருகின்றன. விலங்குகள் நலன் அமைப்புகளின் சர்வதேச புள்ளிகள் விவரங்களின்படி ஒவ்வொரு ஆண்டு தோராயமாக 100 மில்லியன் விலங்குகள் ஆய்வுகளில் பாதிக்கப்பட்டு இருக்கின்றன. இதனால் தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ள 5 அனைத்து மருத்துவ ஆராய்ச்சிகளையும் முதலில் விலங்குகளை கொண்டே செய்கின்றன. இதனால் விலங்குகள் வன்முறை மற்றும் துன்புறுத்தலுக்கு ஆளாகின்றன. ஆய்வுகள் விலங்குகள் சிதைவதற்குள்ளாகுவதும் தொடர்பாக அதிகரித்து வருகின்றன. இதனை தவிர்ப்பதும் விலங்குகள் மீதான சோதனையை மாற்றக்கூடியது மேம்பட்ட மற்ற வழிமுறைகள் வர வேண்டும் என்ற கோரிக்கை தற்போது உலகம் முழுவதும் ஓங்கு ஒலிக்க தொடங்கியுள்ள சமீப ஆண்டுகால இதை வலியுறுத்திய உலக ஆய்வு விலங்குகள் தினம் அனுசரிக்கப்பட்டு வருகின்றன. விலங்குகள் மாற்றான சோதனை பொருட்கள் பயன்படுத்துவதும் குறித்து ஆய்வுகள் தொடர்ந்து நடந்து வருகின்றன. எனவே வரும் ஆண்டுகளில் ஆய்வுகளின் சோதனை என்ற பெயரில் விலங்குகள் சித்திரவதை செய்வதும் தவிர்ப்படும் வாய்ப்புகளுக்கும் அதிகரித்துள்ளன. இவ்வாறு நிர்வாகிகள் கூறுகின்றன. நன்றி.